காற்று இனி மெதுவாக இரகசியம் பேசவில்லை. இஸ்ரவேல் நாட்டின் மண்ணு உலர்ந்த மண்ணுக்கட்டியாக பிளந்து கிடந்தது. ஒரு காலத்தில் பசுமையாக இருந்த வயல்கள் இப்போது கருணையற்ற சூரியனின் கீழ் மிளிர்ந்தன. எங்கும் மக்கள் வானத்தை நோக்கி ஒரு மேகத்தையும் தேடினர். ஆனால் ஒன்றும் தோன்றவில்லை. இது நீண்ட அமைதியான வறட்சி காலத்தின் தொடக்கம். அதைத் தொடங்கியது தேவன் சொன்ன வார்த்தையை துணிந்து அறிவித்த ஒரே மனிதர், திஸ்பெயர் எலியா. தேவன் விரும்பிய தீர்க்கதரிசி ராஜா ஆகாபின் முன்னால் நின்றார். ராஜாவின் இதயம் தேவனிடமிருந்து குளிர்ந்துவிட்டது. அரண்மனையின் காற்று யங்மும் பெருமையும் நிரம்பியது. செங்கல் பணியாளர்கள் பொற்கிண்ணங்களைத் தூக்கி விரைவாக ஓடினர். அரசி யேசபெல் தன் சிம்மாசனத்திலிருந்து கூர்மையான பார்வையுடன் அனைத்தையும் கவனித்தாள். எலியாவின் உடை எளிமையானது, பயணத் தூசியில் மூழ்கியது. ஆனால் அவரது குரல் சொர்க்கத்தின் நெருப்பை ஏந்தியது. அவர் ராஜாவை நோக்கி அறிவித்தார்: இஸ்ரவேலின் தேவனாகிய உயிரோடிருக்கும் கர்த்தரின் நாமத்தினால் நான் சத்தியமாகச் சொல்கிறேன், நான் சொல்லும் நாள்வரை இவ்வருடங்களில் பனி அல்லது மழை பெய்யாது. அரண்மனை நிசப்தமானது. ஆகாபின் தாடை இறுகினது. ஒரு சாதாரண தீர்க்கதரிசி சிம்மாசனத்தைப் போட்டியிடத் துணியுகிறானா? ஆனால் எலியா அதிரவில்லை. அவர் மனிதருக்குப் பிடிக்க வரவில்லை, தேவனுக்குக் கீழ்ப்படிவதற்கே வந்தார். அவர் திரும்பி அரண்மனையை விட்டு சென்றபோது கூட பின்னால் இருக்கும் பதற்றத்தை உணர முடிந்தது. ஏந்தியைப் பிடித்து நிற்கும் காவலர்கள், கொதித்துக் கொண்டிருக்கும் அரசி, உண்மையின் சுமையில் நடுங்கும் ராஜாவின் பெருமை. நகரத்தின் புறம் காற்று உலர்ந்ததும் சூடானதுமாக அகப்பட்டுச் சத்தமிட்டது. ஆனால் அவரது இதயத்தின் அமைதியில் எலியா இன்னொரு குரலைக் கேட்டார். மெதுவானதும் உறுதியானதும். அது கர்த்தரின் குரல். இங்கிருந்து கிளம்பு, கிழக்கு புறம் திரும்பி கெரித் ஆற்றங்கரையில் மறைந்து கொள். அங்குள்ள நீரை நீ குடிப்பாய். உன்னை போஷிக்கக் காகங்களை நான் கட்டளையிட்டுள்ளேன். அப்படியே எலியா கீழ்ப்படிந்தார். அவர் கல்லாறுகள் நிறைந்த பாதைகளை கடந்தார். வாடிய மரங்களையும் தாகத்தால் தவிக்கும் ஆடுகளையும் கடந்து சென்றார். சூரியன் அவரது கழுத்தை எரித்தது, தூசி தோள்களில் ஒட்டிக்கொண்டது. ஆனால் அவர் முறையிடவில்லை. தேவன் போ என்றார், அவர் சென்றார். இறுதியில் அவர் கெரித் ஆற்றை அடைந்தார். காட்டு மலைகளுக்கிடையில் ஒளிந்திருந்த ஒரு நெருக்கமான ஓடை. அந்த நீர் சூரியனில் பிரகாசித்து குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் இருந்தது. எலியா மண்டியிட்டு தன் கைகளில் நீரை எடுத்தார். அது கருணையைப் போல ருசித்தது. அவர் அருகில் கிளைகளால் ஒரு சிறிய குடிசையை அமைத்து தேவன் சொன்னபடி காத்திருந்தார். அடுத்த காலை பொற்கதிர்கள் வானத்தை நிறைக்கும்போது அவர் சிறகுகள் துடிக்கும் ஒலியை கேட்டார். காகங்கள் இரவு போல கருமை, வலிமையானதும் வேகமானதும் கீழே வந்து ரொட்டியும் இறைச்சியும் அவரின் பக்கத்தில் போட்டன.
எலியா புன்னகையுடன் சொன்னார், கர்த்தரே, நீங்கள் சொன்ன வார்த்தையை உண்மையாய் நிறைவேற்றுகிறீர். ஒவ்வொரு காலை மற்றும் மாலையும் காகங்கள் வந்தன. எலியா காண முடியாத இடங்களில் இருந்து உணவை கொண்டு வந்தன. ஒவ்வொரு நாளும் வறட்சியின் நடுவே கூட ஆறு மெதுவாக உயிரின் பாடலைப் பாடியது. நாட்கள் வாரங்களாக மாறின. ஒவ்வொரு மாலையும் எலியா நீர்நிலையின் அருகில் அமர்ந்து ஜெபித்தார். அவர் தேவனின் நம்பிக்கைக்குரிய தன்மைக்கு நன்றி சொன்னார். ராஜாவின் முன்னால் நிற்கத் தந்திருக்கும் வலிமைக்காக நன்றி. இந்த மறைந்த பள்ளத்தாக்கில் கிடைத்த அமைதியான தஞ்சத்திற்காக நன்றி. ஆனால் மெதுவாக அவர் ஒரு மாற்றத்தை கவனித்தார். அந்த ஆற்றின் சத்தம் ஒரு காலத்தில் மகிழ்ச்சியான ஓட்டம் மங்கத் தொடங்கியது. கல்லின் மீது நடனமாடிய நீர் இப்போது வெட்கத்துடன் சொட்டியது. நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போனது. எலியா சூரியன் இன்னும் கொதிக்கப் பார்க்க காற்று கனத்தது. ஆறு ஒவ்வொரு நாளும் குறுகியது. ஒரு காலை அவர் குடிக்கத் தாழ்ந்தார். ஆனால் சில துளிகள் மட்டுமே அவரது உதட்டில் பட்டது. ஒரு கணம் அவரது இதயம் அதிர்ந்தது. இது முடிவா? தேவன் அவரை மறந்துவிட்டாரா? அவர் உலர்ந்த மலைகளைப் பார்த்தார். அவரது தொண்டை உலர்ந்தது. குடிசையை சுற்றி முழுமையான அமைதி. அப்போது மெதுவாக அவர் நினைத்தார், இங்கே அனுப்பிய அதே தேவனே எப்போது செல்ல வேண்டும் என்பதையும் கூறுவார். எலியா கைகளை இணைத்து ஜெபித்தார். கர்த்தரே, மழையிலும் வறட்சியிலும் நான் உம்மை நம்பினேன். மறுபடியும் பேசுங்கள், நான் செல்வேன். காற்று நின்றது. காகங்கள் அவரின் மேல் ஒரு சுற்று பறந்தன. அவர்கள் கூட காத்திருந்தது போல. பிறகு அவரது ஆன்மாவின் ஆழத்தில் அவர் அதைக் கேட்டார். அந்நியமில்லாத மெதுவான இரகசிய குரல், எப்போதும் மறக்காதவரின் குரல். எழுந்து எலியா, சித்தோன் தேசத்திலுள்ள சாரெப்தாவிற்குப் போ. அங்குள்ள ஒரு விதவைக்கு உன்னை புசிக்க நான் கட்டளையிட்டுள்ளேன். எலியா கண்களைத் திறந்தார். அவரின் பின்னால் ஆறு முழுதாக அமைதியாக இருந்தது. நீர் ஒரு காலத்தில் ஆடிய கற்கள் மட்டும் மீதம். அவர் தன் ஊன்று கோலை எடுத்தார். மேலங்கியை சுருட்டினார். தொலைவிலுள்ள மலைகளை நோக்கி பயணம் தொடங்கினார். ஒவ்வொரு அடியிலும் அவர் காகங்களின் சிறகுத் துடிப்பையும் குளிர்ந்த நீரின் சுவையையும் நினைவில் கொண்டார். இப்போது அவர் அறிந்தார், தேவனின் திட்டத்தில் ஒவ்வொரு முடிவும் புதிய அதிசயத்தின் தொடக்கம். அந்த இரவு வறண்ட பாலைவன வானத்தில் நட்சத்திரங்கள் அமைதியாக விரிகையில் எலியா நிலவொளி மற்றும் நம்பிக்கையால் வழிநடத்தப்பட்டு நடந்தார். அவரைச் சுற்றிய உலகம் வறண்டிருந்தது. ஆனால் அவரது இதயம் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தது. தொலைவில் சாரெப்தா என்ற சிறிய கிராமத்தில் ஒரு விதவை தன் கிட்டத்தட்ட காலியான மாவுக் குடுவையை கிளறிக் கொண்டிருந்தாள்.
ஆனால் தேவனுடன் தன் சொந்தக் கதை தொடங்கப் போகிறது என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. ஆறு வற்றியும் விட்டால் ஆற்றை உருவாக்கியவரை நம்பு. இனிய இரவு, குட்டியே. நினைவில் கொள், முடிவைப் போலத் தோன்றினாலும் தேவன் ஏற்கனவே உன் கதையின் அடுத்த அத்தியாயத்தை எழுதிக் கொண்டிருக்கிறார்.